அடுத்ததாக we round up.
அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் சமுத்திரங்கள், சர்வதேச சுற்றுச்சூழல் மற்றும் அறிவியல் விவகாரங்களுக்கான உதவி செயலாளர் ஜெனிபர் ஆர்.லிட்டில்ஜோன் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி வரை அவர் இலங்கையில் தங்கியிருப்பார் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்று முதல் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை அவர் இலங்கை, இந்தியா, மாலைத்தீவு உள்ளிட்ட நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது இலங்கை விஜயத்தின் போது இயற்கை கடல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் பாவனை, காலநிலை பாதிப்பு மற்றும் காடழிப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நகரில் இயங்கி வரும் பிரபல உணவகத்தை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை தற்காலிகமாக மூடுமாறு உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த உணவகத்தை மூடி சீல் வைத்துள்ளனர். சுகாதார ஒழுங்கு விதிகளை மீறி கழிவு நீரை வெளியில் திறந்துவிட்ட மற்றும் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கோழி இறைச்சியை களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை தொடர்பாக மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த பிரபல உணவகத்தின் கழிவு நீர் வெளியேறி வீதிகளிலும் வடிகான்களிலும் தேங்கி நிற்பதுடன் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசி வருவதாக பொதுமக்கள் தொடர்ச்சியாக பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு முறைப்பாடு தெரிவித்து வந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த உணவகத்தை புளியந்தீவு பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான பரிசோதகர்கள் முற்றுகையிட்டு பரிசோதனையிட்டுள்ளனர். இதன்போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கோழி இறைச்சியை களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டு கைப்பற்றியுள்ளதுடன் சுகாதார ஒழுங்கு விதிகளை மீறி கழிவு நீரை வெளியில் திறந்துவிட்டு வந்துள்ளமையும் கண்டறிந்துள்ள நிலையில் நீதிமன்றினால் குறித்த உணவகத்தை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை தற்காலிகமாக மூடுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய மஞ்ச திருவிழா நேற்றைய தினம் பக்திபூர்வமாக இடம்பெற்றது. இதன்போது பக்தர்கள் புடைசூழ மின்குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய மஞ்சத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளி வலம் வந்தார். மேலும் வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமானாறு செல்வ சந்நிதி முருகன் ஆலய வருடாந்த திருவிழாவின் தேர் திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த தேர் திருவிழாவில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இதேவேளை மன்னார் நானாட்டான் ஸ்ரீ செல்வ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் தேர் திருவிழா நேற்றைய தினம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
அருகம்பே அபிவிருத்தி ஒன்றியம் ஏற்பாடு செய்து நடாத்திய அருகம்பே அரைமரதன் ஓட்டப் போட்டியின் 21.1 கிலோமீட்டர் போட்டியில் ஆண்கள் பிரிவில் அவிசாவளையை சேர்ந்த விமல் காரியவசம் முதலிடத்தையும், வெலிமடையை சேர்ந்த TW Ratnapala இரண்டாம் இடத்தையும், டென்மார்க்கை சேர்ந்த பெஸ்டியன் கிளாஸ்கோ மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டார். பெண்கள் பிரிவில் கென்யாவை சேர்ந்த அனிகா பேலி முதலாம் இடத்தையும், ஜெர்மனியை சேர்ந்த டி அனிகா டோன் இரண்டாம் இடத்தையும், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சசாலி மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் பொருட்டு அருகம்பே அபிவிருத்தி ஒன்றியம் ஏற்பாடு செய்து நடாத்திய அருகம்பே அரைமரதன் ஓட்டப் போட்டி நேற்று பொத்துவில் அருகம்பே பிரதேசத்தில் கோலாகலமாக இடம்பெற்றது. உள்நாட்டு வெளிநாட்டு வீரர்கள் என 260 பேர் கலந்து கொண்ட குறித்த மரதன் போட்டியானது 21.1 கிலோமீட்டர் அரை மரதன், 10 கிலோமீட்டர் மற்றும் 5 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளாக இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.